ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக இருபத்தி ஐந்தாவது சங்கீதம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உத்தமமும் நேர்மையும் என்னைக் காக்கக்கடவது, நான் உமக்குக் காத்திருக்கிறேன்.
தாவீது சத்துருக்களால் சூழப்பட்டிருக்கின்ற போது கர்த்தரை நோக்கி ஏறெடுத்த விண்ணப்பமாக இந்த சங்கீதம் காணப்படுகிறது. அதில் குறிப்பாக அவர் கர்த்தரிடத்திலே சொல்லுகிறார், ஆண்டவரே, உத்தமமும் நேர்மையும் என்னை காக்க கடவது, நான் உமக்கு காத்திருக்கிறேன். தன்னுடைய வாழ்க்கையில வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வாக தேவன் எனக்காக வருவார் என்று கர்த்தரை எதிர்பார்த்திருக்கின்றதை நாம் இங்கே வாசிக்கிறோம். நம்முடைய பிரச்சனைகளும் நெருக்கங்களும் தீவிரமடைகின்ற பொழுதும் அவைகள் நம்மை மேற்கொண்டு விடுமோ என்று நாம் அஞ்சுகின்ற நேரங்களிலும் நம்முடைய அசைக்க முடியாத நம்பிக்கையாய் இருக்க வேண்டியது, எனக்காக கர்த்தர் வருவார், தேவன் என்னை கைவிட மாட்டார் என்கிற உறுதியான விசுவாசம்தான். கர்த்தர் நமக்காக வர வேண்டுமானால் உத்தமமும் நேர்மையும் நம்மிடத்திலே காணப்பட வேண்டும். நாம் எந்த சூழ்நிலையிலையும் நம்முடைய உத்தம குணத்தை விட்டு விலகவே கூடாது. நாம் செய்கிற எந்த காரியத்திலும் நேர்மையை விட்டு தவறிவிடவும் கூடாது. இது இரண்டும் தேவன் நம்மிலே எதிர்பார்க்கின்ற காரியம். ஒருவேளை பிரச்சனைக்கு தீர்வு உண்டாகிறதற்கு நாட்கள் செல்ல செல்ல அது நமக்கு ஒரு வேதனையை உண்டாக்கலாம். ஆனால் கர்த்தர் நம்மிடத்திலே உத்தமத்தையும் நேர்மையையும் நாம் காத்து நடக்கின்றோமா என்கிறதை எதிர்பார்க்கிறார். யோபுவினுடைய வாழ்க்கையை நாம் மிகவும் சாட்சியாக பல நேரங்களில் சிந்திக்கிறோம். யோபு உத்தமத்திலே நிலைத்திருந்தார். அதுபோல நாம் எந்த சூழ்நிலையிலேயும் உத்தமத்தை விட்டு விலகாமல் காணப்படுவோம். யோசேப்பை குறித்து சாட்சியாக பல நேரங்களில் சொல்லப்படுகிறதை நாம் கேட்டிருக்கிறோம், நாம் கூட சிந்தித்திருக்கிறோம். அந்த யோசேப்பு நேர்மையுள்ளவனாக காணப்பட்டான். இவர்களைத்தான் கர்த்தர் உயர்த்தி இருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிற குணநலன்கள் இரண்டு. ஒன்று உத்தமம், இரண்டாவது நேர்மை. இவை இரண்டும் நம்மை விட்டு பிரியாதிருக்கட்டும். எந்த துன்பமும் நம்மை மேற்கொள்ளாது. கர்த்தர் வருவார், நம்மை கைதூக்கி விடுவார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். உத்தமமும் நேர்மையும் எங்களை காக்க கடவது என்று நாங்களும் இந்த காலை வேளையிலே தாவீது பக்தனோடு சேர்ந்து எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எந்த சூழ்நிலையிலையும் இதை விட்டு நாங்கள் விலகாமல் பிரியாமல் காணப்பட எங்களுக்கு உதவி செய்தருளும். பரிசுத்தவான்கள் பெற்றுக்கொண்ட நற்சாட்சி எங்களிலும் உண்டாயிருக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.